ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை. எஸ், கூலி விஸ்ட் டிவிக்கு கூலி படம் பயங்கரமான கேலி கிண்டலுக்கு ஆளாச்சு, எல்லாருக்குமே தெரியும். அதில் நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகள் என்ன அப்படின்னு கேளுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் தரேன்னு சொல்லியிருந்தேன். எஸ், டிவிக்கு இன்னைக்கு மாநாடு நடக்க போகுது மதுரையில், நம்ம மதுரையில் நடக்க போகுது. பட் ஆனாலும் டிவிக்கே தேருமா தேராதா, தளபதி வருவாரா மாட்டாரா, ஜெயிப்பாரா, வாய்ப்பு இருக்கா, இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்குது. எஸ், அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் கூலி. கூலி கேலி கிண்டலுக்கான ஒரு முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா? இதுதான். ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஒருத்தர் கலை ப்ரூஸ், ரஜினி Shoubin கூட வீடியோ காலில் பேசும்போது அவன் பொண்டாட்டியை பிடிச்சி வச்சு தான் பேசுவார், ஸ்ருதியும் அதை பார்க்குவா. அப்புறம் Shoubin பொண்டாட்டி அங்கேருந்து தப்பிச்சு சார் மேன்சன் வர சொன்னார்னு சொன்னதும் ஸ்ருதி போயிடுவா, அந்த இடம் தான் இடிக்குது நண்பா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அடுத்ததா சீர்காழி ஹரி, எனக்கு ஒரு சந்தேகம் நண்பா. ஒரு சீனில் ரஜினி வில்லியை கட்டி போட்டு வைத்து விட்டு வில்லனுக்கு வீடியோ கால் செய்து காட்டுவார். அப்போது ஸ்ருதிஹாசன் கூட தான் இருப்பாங்க. வில்லியை கட்டி போட்டு இருப்பதை நல்லா பார்ப்பாங்க. ஆனால் அடுத்த சீன்ல வில்லி ஸ்ருதிஹாசனை ரஜினி கூப்பிடுறார் என்று கூப்பிடுவாங்க. ஸ்ருதிஹாசன் யாருன்னே தெரியாத மாதிரி அவங்க கூட கார்ல ஏறி போவாங்க. இது மிகப்பெரிய logic mistake. Yes, thanks Sirkazhi Hari, thanks Kalai Bruce. Yes, அந்த சீனில் வந்து நம்ம சரியாக கவனிச்சிருந்தோம் அப்படின்னா லோகேஷ் வந்து ஒரு மிகப்பெரிய நாட் ஒன்று வச்சிருப்பாப்புல. சீரியஸ்லி அதை முதலோட பார்க்கும்போது யாருக்குமே தெரியாது. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல ஒரு இமேஜ், அந்த இமேஜே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தமிழ் ராக்கர்ஸில் டாட் பெட்டில் இருந்து ஆட்டை போட்டிருப்பாங்க. ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவனுக்கு வந்து வன்மத்தை கக்க ஆரம்பிச்சது டெலிகிராம் பார்த்து தான் அப்படின்னு. ஸோ நாமளும் அதை பிளைண்ட் அப்படியே ஏற்றுக்க வேணாம். நம்ம தேட்டரில் பார்த்துருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு சீன் தெரிஞ்சிருக்கும்ல. அஃப்கோர்ஸ் முதலோட பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ ரெண்டாவது அந்த சீனுக்கான வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ ரெண்டாவது அந்த சீன் பார்க்கும்போது எனக்கு கிளாரிட்டி இருந்துச்சு. மூணாவது பார்க்கும்போது பயங்கர கிளாரிட்டி ஆச்சு. ஸோ சீரியஸாக இந்த படத்துக்கு வந்து நம்ம கூட பார்த்தது ஒத்துன்னு தான் சொல்ல தோணுது. ஏன் அப்படின்னா அந்த சீனில் அவர் வந்து சங்கிலியை பிடிச்சி தொங்க விட்டுட்டு இருப்பாப்புல ஸ்ருதிஹாசனை. ஸோ அந்த கல் கீழே வருதெல்லாம் காட்டியிருப்பாப்புல. அப்போதான் அவங்க கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கும். ஸோ ஸ்ருதிஹாசன் இப்படி தொங்கிட்டு இருக்கும்போது இந்த சைடா இந்த சைடு ஏதோ ஒன்று சைடில் இருக்க ஃபோனை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி Shoubin வந்து அந்த ஃபோனை வந்து ஒரு கான்கிரீட் அந்த கம்பி இருக்குல்ல அதில் வச்சிருப்பாப்புல. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ருதிஹாசன் பக்கத்தில் வந்து எங்கள் அப்பாவை கொன்றுருக்கான், நான் ஒரு அடி அரை அரைஞ்சுக்கவா அப்படி கேட்குது அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த ஃப்ரேமில் நீங்கள் சொல்கிற மாதிரி அஃப்கோர்ஸ் கரெக்டு தான். பின்னாடி அந்த பொண்ணு இருக்கா பார்த்துக்கலாம் தான். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரேமில் கரெக்டாக அந்த கான்கிரீட் கம்பி கரெக்டாக அவன் முகத்தை மட்டும் மறைச்சிருக்கோம், அங்கே தலைவர் மட்டும்தான் அப்படின்னு அந்த ஒரு ஃப்ரேம்.
இதில் இன்னொரு பியூட்டி இருக்கு. சப்போஸ் அந்த கம்பி இல்லாட்டியும் கூட நம்ம ஒரு விஷயம் கவனிச்சிருக்கலாம். ஏன்னா அந்த சீனில் ஒரு சுடிதார் போட்டிருப்பாங்க அந்த வில்லி மேடம். கிளைமேக்ஸ் கிட்ட வரும்போது சார் கூப்பிட்றாருன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து வேற சுடிதார் போட்டிருப்பாங்க, சேம் கிரீன் சால் தான் போட்டிருப்பாங்க. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னா நமக்கு இங்கேருந்து 10-15 அடியிலேயே யாருமே தெரிய மாட்டாங்க. ஸோ அங்கேருந்து வீடியோ காலில் பேசுகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் தலைவர் க்ளோஸ்அப்பில் இருக்காப்புல, அந்த பொண்ணு ரொம்ப லாங்கில் இருக்குது. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா இப்படி அங்கே ஒரு கேன் இருக்குது, அந்த கேன் மூடியில் உங்களுக்கு என்ன எழுதியிருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த கேன் மூடியில் ஒன்று எழுதியிருக்கு, எஸ் ஜீசஸ்ன்னு எழுதியிருக்கு. நம்ம இப்போ அந்த இமேஜை நீங்கள் ஸ்டாப் பண்ணி அவங்க அவங்க ட்ரோல் பண்ணுறானுங்களா, அந்த மாதிரி ஜூம் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த ஃபேஸ் தெரியாது, பிளர் ஆயிரும், ஃபேஸ் அவுட் ஆயிரும். அதே மாதிரி இப்போ நான் நீங்கள் இந்த இமேஜ் ஜூம் பண்ணாலும் அதுதான், பக்கத்தில் போய் காட்டினா தான் தெரியும் ஜீசஸ் அப்படின்னு. ஸோ இதுதான் இந்த லாஜிக்கல் நம்ம படம் பார்க்கும்போது யோசித்தோம் அப்படின்னா படம் அந்த சீனை நம்ம செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். ஸோ இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. எஸ், டிவிக்கே தேர்வாரா மாட்டாரா? அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு பையன் பேனர் கட்டும் போது இறந்துருக்காப்புல, கரண்ட் ஷாக் அடிச்சு அந்த கம்பம் வந்து விழுந்திருக்கு. ஸோ சோஷியல் மீடியாவில் வந்து இது ஒரு பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. எப்படா எதிராக கிடைக்கும்? ஏன்னா முன்னாடியுமே நான் வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடியே எழுத ஆரம்பித்த ஒன்று சோஷியல் ஜாம்பிஸ் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட சோஷியல் மீடியாவில் ஒரு ஜாம்பிஸ்களால் சூழப்பட்ட ஒரு இதாகிடுச்சு. நம்ம வந்து சிம்பிளாக சொல்கிறேன்னா எவ்வளோதான் பாசிட்டிவாக பேசினா நம்ம பூமர் பூமர்னு சொல்கிறவனுங்க வந்து இன்னைக்கு கூலி படத்தில் வந்து ஆக்டர் ஹீரோ ஹீரோயின் சோபினியும் ரச்சிதாவும் சொல்கிறாங்க. சைடு ஆக்டர் அப்படின்னு, அதாவது சைடு ஆக்டர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு ரஜினி, சல்மான், ரஜினி, AamirKhan, Upendra, Nagarjuna இவங்களாம் சைடு ஆக்டர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் அப்படின்னு மீம் ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதுதான். ஏன்னா ஒருத்தர் கொலை பண்ணுறதும் ஒருத்தரோட இதை பண்ணுறதும் நெகட்டிவிட்டியாக இருக்கிறவனை வந்து ஹீரோ ஆங்கிளில் பார்க்க ஆரம்பித்த ஒரு சமூகம் இன்னைக்கு சோசியல் மீடியா அவ்வளோ போயிட்டு இருக்கு. ஏன்னா பாகுபலியில் ஒரு சீன் வரும், அவன் தூக்கும் போது 1000 அடி சிலை 1000 தலையாது வாங்காத அப்படின்ற மாதிரி 2026 நாங்கள் ஜெயிக்க போகிறோம், இதெல்லாம் சும்மா சாதாரணப்பா, கண் திருஷ்டி திருஷ்டி கழிப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனம். என்னதான் தளபதி வந்து வெறித்தனமாக ஃபயராக பேச போறாரு அப்படின்னா நானும் அந்த ஃபயர்த்தனமான அந்த ஃபயர் ஸ்பீச்சுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாலுமே இந்த மாதிரி பேசுறது வந்து டிவிக்கே நண்பர்கள் குறைச்சிக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்காரங்க சும்மா சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் ஏமாத்திட்டு போட்டாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் ஏமாற்ற மாட்டோம், யார் கம்மியாக திருடுறானோ அவனுக்கு ஓட்டு போடுங்க, இந்த மாதிரி பேசுறதெல்லாம் ரொம்பவே தற்கொலைத்தனம். ஏன்னா மக்கள் உங்களை நம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்தால் ஏதாச்சும் நல்லது பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான். இன்னைக்கும் விஜய் அப்படின்ற ஒரு ஆளுக்காக அவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னா அந்த நல்ல பேரை வாங்கி வச்சிருக்காருன்றதுக்காக தான். ஸோ அந்த நல்ல பேரை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள் அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். அதை விட்டுட்டு சோஷியல் மீடியாவில் எவன் என்ன பேசினா பதிலடி கொடுப்போம்டா அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட என்னோட நான் சேனல் ஆரம்பிச்சு 8 வருஷம் ஆச்சு, 2700 வீடியோ போட்டேன். இந்த 2700 வீடியோல கிட்டத்தட்ட 2000 வீடியோல எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் வராமல் இருந்தது இல்லை. அதாவது கமெண்ட்ல வராது, வெளியே பின்புறமாக வரும், நேரில் பார்க்கும்போது வரும், கேலி கிண்டல் அவமானம் எல்லாத்துலேயும் வரும். இன்னும் ஒரு ரூபா கூட சொன்னாலும். ஆனால் நாம இன்னும் போய்கிட்டு இருக்கோம்ல அந்த பாதை, அதுதான். பூமர் எவ்வளோ சொன்னாலும் என்றைக்குமே நேர்மையும் உண்மையும் மாறவே மாறாது. என்றைக்குமே நம்ம சோறு தான் திங்க போகிறோம். அஃப்கோர்ஸ் என்னதான் ஒரு மாடர்ன் அப்படின்னு பீஸா சாப்பிட்டாலும் வயிறு அடைச்சிக்கும் போது கஞ்சி தான் குடிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமான பிரச்சனை கம்பம் விழுந்ததுக்கான காரணம் சேஃப்டி இன்மை. ஒரு கம்பம் நடுறோம், அவ்வளோ பேர் கம்பம் நடுறோம் அப்படின்னா அங்கே அவ்வளோ பேர் நிற்கிறீங்க, ஒரு சின்ன பேசிக்கான திங் கூட யோசிச்சிருக்க மாட்டீங்க. பட் ஆனால் ஒருத்தர் சொல்கிறேன், நான் சொன்னேன், பட் அவங்க கேட்கல அப்படின்னு, அது எந்த அளவுக்கு உண்மையெல்லாம் தெரியாது. அட் the same time அந்த பையன் பேனர் கட்டும்போது சாக்கடிச்சு இறந்தான் அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் உங்கள் தளபதி சொன்னதான், லைஃப் அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை நண்பா, உசுர விடுறதுக்கெல்லாம் பெரிய விஷயம் இல்லாட்டியும் நீட்டுக்காக சொல்லியிருக்கிறாரு. இதுதான் நீட்டுக்காகவே சாகக்கூடாதுன்னு சொல்கிற மனுஷன் கட்சிக்காக சாகணும்னு நினைப்பாரா? அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும், இந்த இடத்துல இது முடியுமா முடியாதா, பண்ணணுமா வேணாமா, சரி பண்ணிட்டா ஈஸியாக தளபதி கிட்ட போயிடலாம், ஃபோட்டோ எடுத்துடலாம், கட்சியில் ஒரு பொறுப்பு கிடச்சிருவாங்க, அப்போ கட்சியில் வந்து உங்களுக்கு பேர் கிடச்சிரும், நீங்கள் வந்து எலெக்ஷன் நின்றுடலாம், எம்எல்ஏ ஜெயிச்சிடலாம், அதன் மூலமாக நீங்கள் நல்லா பேர் வாங்கிடலாம். எஸ் அஃப்கோர்ஸ் இப்படி எது வேணால் நினச்சிக்கோங்க. பட் ஆனால் அட்லாஸ்ட் நீங்கள் மக்களுக்கான ஒரு சரியான பாதையில் போகலை அப்படின்னா இத்தனை வருஷமாக 50 வருஷமாக எப்படிலாம் கலாய்க்கிறாங்களோ அத்தனை கலாயிலும் நீங்களும் வாங்கி தான் ஆகணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பேசுகிறத விட செயலில் காட்டணும். அந்த செயலை நீங்கள் காட்டுறதை பொறுத்து தான் உங்களோட தளபதியோட 2026 இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியல அப்படின்னா இதெல்லாம் புரியல அப்படின்னு கமெண்ட்ல கேளுங்க. எஸ், திருப்பி கேட்குறேன், கூலி படத்தில் இன்னும் வேற என்னென்ன டவுட்? கிட்டத்தட்ட ஒரு 30 கேள்வி இருக்குது. நான் இன்னைக்கு எஸ் 30 கேள்வியில் அடுத்த கேள்வி என்னன்னா, அடுத்த கேள்வி MSV Sparrows 4288 மேன்ஷனில் வந்து வில்லன் அடியால் பழைய கூலிங்க 18 பேர்னு சொல்லுவான், அதுக்கு ரஜினி 19 பேர் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஃப்ளாஷ்பேக் சொல்லும்போது 60 பேர் கடல் தாண்டி போகும்போது 40 பேர் காப்பாற்ற முடியல, 20 பேர் தான் காப்பாற்ற முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லுவார். 19 பேர் இருக்காங்க, மீதி ஒரு ஆள் எங்க? இந்த வடிவேலு அந்த ஒரு ரூபா எங்கன்னு மாட்டிட்டு முடிப்பார்ல, அந்த மாதிரி கேஸ் தான் இது சொல்கிறேன். எஸ், சப்போஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கனாலும் கமெண்ட்ல சொல்லலாம். ரொம்ப முக்கியமான கேள்விங்க, டிஎன்பிஎஸ்சி நீட் எக்ஸாமில் வரும். சீரியஸ்லி ஒரு நல்ல படம் இந்த மாதிரியான ஸ்க்ரீன் பிளே இருந்தால் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும்போது அதை நம்ம சப்போர்ட் பண்ணணும். அடுத்த கேள்வி, எனக்கு ஃபர்ஸ்ட் டவுட் ஏஜ் டிஃப்ரென்ஸ் தான். 30 இயர்ஸ் பேக்னு ஃப்ளாஷ்பேக் போட்டாங்க, எப்படி நாகார்ஜுனாக்கு இவ்வளவு பெரிய பையன் came? Rajini daughter Nagarjuna son almost same ஏஜில் காமிச்சாங்க. எனக்கு இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸில் லாஜிக் சரியாக படலை, ஒரு கண்டினியூட்டி இல்லை மூவியில். பாஸ்ட் லைஃப் இன்னும் நல்லா காமிச்சிருக்கலாம், கொஞ்சம் லவ் காமெடின்னு ஆட் பண்ணியிருக்கலாம். சன்மூர் ரமேஷ். எஸ், இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது பதில் தெரிஞ்சிச்சோம்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆன்சரை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.
கொண்டாட்டம் எதுவானாலும் அதை பாதுகாப்பாக கொண்டாடுங்க மக்களே. நன்றி.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.